நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Thannaiyarinthavar. எழுதியவர் கு. அழகிரிசாமி. ஒலி வடிவில் உங்களுக்காக விவேக். நான் யார்? அதாவது நான் என்பது யார்? இந்த சாதாரண கேள்விக்கு அல்லது சாதாரணமாக தோன்றும் கேள்விக்கு வெங்கடாச்சல முதலி தெரு ஸ்ரீமுருக பக்தஜன சபையில் மறைதிரு பழனிவேலனார் சுமார் ஒரு மணி நேரம் வரை விளக்கம் சொன்னார். எவ்வளவோ கவனமாக ஒரு வார்த்தை விடாமல் செவி கொடுத்து கேட்டும் சுந்தரத்திற்கு நான் என்பது விளங்கிவிடவில்லை. அதற்காக அவன் அவ்வளவாக கவலைப்படவும் இல்லை. ஏன்? நான் யார் என்பது தெரியாவிட்டால் ஆபீஸ் சம்பளத்தில் சல்லி காசு குறையப் போகிறதோ? தெரிந்துவிட்டால் அதற்காக எவனும் உத்தியோக உயர்வு கொடுத்துவிடப் போகிறானோ? இரண்டும் இல்லை. எனவே இது ஒரு காரணம். அடுத்த இரண்டாவது காரணம், பெரிய பெரிய முனிவர்களே நான் யார் என்பதை அறிய அரும்பாடுபட்டு கடைசியில் லட்சத்தில் ஒருவரை தவிர மற்றவர்கள் எல்லாம் தோல்வியையே அடைந்திருக்கிறார்கள் என்று மறை திரு பழனிவேலனார் ஆதாரபூர்வமாகச் சொன்னதே ஆகும். ராமலிங்க வள்ளலாரே தன்னையறிந்தின்பமுற ஒரு தந்திரம் சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தாராம். சரிதான், இது இவ்வளவு பெரிய காரியமா இருக்கும்போது நம்ம போல ஆசாமிகளுக்கு எந்த காலத்துல தன்னை அறிந்து எந்த காலத்தில் இன்புறப் போகிறோம் என்று சொல்லிக்கொண்டே சுந்தரம் திடீர் என்று ஏதோ நினைவுக்கு வந்தது போல், என்ன அது, தன்னை அறிந்து இன்பம் உறுவதா? அது எப்படி? தன்னை அறிந்து விட்டால் இன்பம் உண்டாவது எப்படி என்று தனக்குள்ளே ஒரு சந்தேகத்தை கிளப்பிக் கொண்டான். மறைதிரு பழனிவேலனாரின் மீதி சொற்பொழிவில் தனக்கு விளக்கம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தான். தன்னை அறிந்தவனே மகாஞானி, அவனே ஆண்டவனையும் அறிந்தவன், அப்புறம் அவனே ஆண்டவன். அவன் அறியாத ஒன்று அப்புறம் இருக்க முடியாது. இதுவே அறிவின் உச்ச நிலை, ஆனந்தத்தின் உச்சநிலை. எனவே இன்பத்தின் உச்சநிலை என்று சொற்பொழிவாளர் சொல்லியும் சுந்தரத்திற்கு அது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று உறுதியாக நம்பத் தோன்றவில்லை. தன்னை அறிவதற்கும் இன்பத்திற்கும் என்ன சம்பந்தம் என்ற அவனுடைய சந்தேகம் தீரவில்லை. கூட்டம் முடிந்து வீடு திரும்பும்போது இதை பற்றி சிறிது ஆராய்ந்து பார்த்தான். அலுப்பு தட்டியது. மூளையும் அனாவசியமாக குழம்பியது. இந்த எழவெல்லாம் நமக்கு எதுக்கு, விடிஞ்சா ஆபீஸுக்கு போகணும், தன்னை அறியவில்லையேன்னு எவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான் என்று ஆராய்ச்சியை கைவிட்டான். சொற்பொழிவில் கேட்ட அரிய விஷயங்களோ அறவே மறந்துவிட்டன. இது தெரிந்ததுதானே. மகா மேதாவிகள் பேசும்போது கேட்பதற்கு நன்றாக இருக்கும், பிரமிப்பாகவும் இருக்கும். கேட்டுவிட்டு வெளியே வந்தால் என்ன பேசினார் என்றே யாருக்கும் தெரியாது. என்னவோ ஒன்றரை மணி நேரம் நன்றாக பொழுது
Sample complete. Ready to continue?